வணக்கம் நண்பர்களே, நான் குடிநோயாளி பேசுகிறேன். அது என்ன குடி நோயாளி? சாதாரணமாக குடிக்கிறவங்கெல்லாம் வந்து குடிகாரர்கள் அப்படிங்களாம், இல்லைன்னா மதுப்பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். எங்களை மாதிரி ஆளுகளெல்லாம் பார்த்திங்கன்னா குடி நோயாளி அப்படின்னு வகைப்படுத்துகிறாங்க. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிங்கன்னா, எங்களால் குடிக்க ஆரம்பிச்சிட்டான்னா நிறுத்த முடியாது, அதனால தான் குடி நோயாளி அப்படிங்கிறது. நார்மல் ட்ரிங்கர்ஸ் எல்லாம் நைட் அடித்தாங்கன்னா காலையில் ஹெவியாக எழுந்திரிச்சு வேலைக்கு போயிடுவாங்க. அதோட லாஸ்ட் இதுதான். இப்போ கா டெய்லி ரெகுலராக சாப்பிட்டு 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 அதே பழக்கமாயிடுச்சு அப்படின்னா கடைசியில் வந்து அது குடி நோயாளி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் நான் என்ன குடி நோயாளி அப்படின்னு சொன்னேன். நன்றி நண்பர்களே. ஃபாலோ பண்ணிங்க, போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.